வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புத்தகத்தை முழுசா அலச போறோம். ஜேம்ஸ் கோ ஜூனியர் எழுதின பணத்தை ஈர்ப்பதன் 10 மெட்டாபிசிக்கல் ரகசியங்கள். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது வெறும் கஷ்டப்பட்டு வேலை செய்யறது மட்டும் இல்ல, அது நம்ம மனநிலை, நம்ம பார்வை, நாம யாருங்கிறத பொறுத்தது. ஆசிரியர் இதுக்கு ரகசியம்னு பேர் வச்சிருக்காருன்னா, ஏன்னா இது சட்டுன்னு புரியாதான், கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும். ஆனா ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டா பணத்தை ஈர்க்கிறது மட்டும் அல்ல, வாழ்க்கையை வேற மாதிரி பார்க்க வைக்கும்னு சொல்றாரு. இந்த 10 ரகசியத்தையும் நாம ஒன்னொன்னா டீட்டெயிலா பார்க்கலாம். இது ஏதோ டிப்ஸ் மாதிரி இல்ல, முழு புத்தகத்தோட சாராம்சமே பார்க்க போறோம்.
ஆமா, இது நாம வழக்கமா பேசுற பட்ஜெட்டு, சேமிப்பு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். மெட்டாபிசிக்கல்னு சொல்றோம் இல்லையா? அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆற்றல், நம்ம மனசு, உணர்வுகள், இதுங்க எப்படி பணத்தை நம்ம கிட்ட கொண்டு வருதுங்கிறத பத்தி பேசுது. நம்ம எண்ணங்களும் நம்பிக்கைகளும் எப்படி பணத்தை ஈர்க்கும் இல்லனா தடுக்கும் அப்படிங்கறத அழகா விளக்குது இந்த புத்தகம்.
சரி, முதல் ரகசியத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமா? இதுவே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. உங்களுக்கு தேவையான பணம் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்றாரு. இது எப்படிங்க முடியும்? என் பேங்க் பேலன்ஸ் அப்படி சொல்லலையே.
புரியுது. இதுதான் இந்த புத்தகத்தோட ஃபவுண்டேஷனே. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எதையாவது மனசார விரும்புனா, அத கற்பனை செய்ய முடிஞ்சா, அது ஆற்றல் மட்டத்துல உங்களுக்காக ஏற்கனவே ரெடியா இருக்கு. அது இப்போதே இருக்கு. நாளைக்கு இல்ல, அடுத்த வருஷம் இல்ல, இப்பவே. உலகம் ரெண்டு லெவல்ல இயங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னு நாம பாக்குற தொடுற இந்த உலகம், இன்னொன்னு நமக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி உலகம். ரேடியோ அலைகள் மாதிரி அது சுத்தி இருக்கு. ஆனா நம்ம சரியா டியூன் பண்ணாதான் பாட்டு கேட்க முடியும் இல்லையா? அது போல பணமும் முதல்ல அந்த ஆற்றல் உலகத்துல தான் உருவாகுது.
ஓ, அப்ப நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்வுகள் தான் அதுக்கு வடிவம் கொடுக்குதா?
கரெக்ட். உங்க தீவிரமான எண்ணமும் அதோட சேர்ற அந்த ஃபீலிங்கும் தான் அந்த ஆற்றல் உலகத்துல பணத்துக்கு ஒரு ஃபார்ம் கொடுக்குது. அதனால பணம் உங்க கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அது ஒரு வாய்ப்பா, ஒரு எனர்ஜி ஃபார்ம்ல உங்களுக்காக வெயிட் பண்ணுது. நீங்க புதுசா ஒன்னும் கிரியேட் பண்ண வேணாம். ஏற்கனவே இருக்கிறத உங்க கைக்கு வர அனுமதிக்கணும். ஒரு விதைக்குள்ள மரம் ஏற்கனவே இருக்கு இல்லையா? அதுக்கு தண்ணி ஊத்தி வெளிச்சம் கொடுத்தா அது முளைக்குது. அது மாதிரிதான்.
ஓகே, இது ஒரு வித்தியாசமான பார்வை தான். சரி, அப்படி அந்த ஆற்றல் வடிவமா இருக்கிற பணம் எங்க இருக்கு? அது எங்கிட்ட இருந்து தனியா வேற எங்கேயோ இருக்கா? இதுதான் ரெண்டாவது ரகசியம் பேசுதா?
அது உங்களிடமிருந்து தனித்தது அல்ல. ஆமா, சரியா சொன்னீங்க. இது முதல் ரகசியத்தோட தொடர்ச்சி தான். நமக்கு பொருட்களம் தனித்தனியா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா அடிப்படை ஆற்றல் லெவல்ல எல்லாமே ஒன்னோட ஒன்னு கனெக்டட். ஆசிரியர் இதுக்கு ஓரிடமின்மை அப்படின்னு சொல்றாரு. நான் லொக்காலிட்டி. அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே அடிப்படையில ஒண்ணுதான். ஒரே எனர்ஜி, ஒரே உணர்வு.
உதாரணம் சொல்ல முடியுமா?
இப்போ கடல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பல அலைகள் வருது போகுது. ஆனா எல்லா அலையும் ஒரே கடலோட பகுதி தானே. அது மாதிரி நீங்களும் நீங்க விரும்புற பணமும் அந்த ஆற்றல் லெவல்ல பிரிஞ்சு இல்ல. உங்க பாக்கெட்ல இருக்கிற 100 ரூபாயும் நீங்க ஆசைப்படுற கோடிக்கணக்கான ரூபாயும் எனர்ஜி லெவல்ல உங்க பக்கத்துல தான் இருக்கு. அதாவது உங்களோடயே இருக்கு. பிரிவுங்கிறது ஒரு தோற்றம் தான்.
வருது. ஏன் அது இன்னும் என் கைக்கு வரல? அது எதிர்காலத்துல தானே வரும்னு தோணுது. ஆனா மூணாவது ரகசியம் என்ன சொல்லுதுன்னா, அது உங்க எதிர்காலத்துல இல்ல. இது எப்படி?
இது நேரம் பத்தின நம்ம புரிதல் சம்பந்தப்பட்டது. நாம கடிகாரத்தை பாக்குறோம், கேலண்டரை பாக்குறோம், நமக்கு நேரம் நேரா போற மாதிரி தெரியுது. ஆனா அந்த ஆற்றல் உலகத்துல உணர்வு நிலையில நேரம் அப்படி ஒரு கோடு மாதிரி கிடையாது. அங்க எல்லாமே இப்போங்கிற இந்த நொடியில தான் இருக்கு.
ஓ.
உங்க பணம் அப்புறமா வரும், எதிர்காலத்துல கிடைக்கும்னு நீங்க நினைக்கும் போது நீங்களே அறியாம அதை தள்ளி வைக்கிறீங்க. பணம் வர்றதுங்கிறது பெரும்பாலும் நம்ம பார்வையை பொறுத்தது. நீங்க எதை நம்புறீங்களோ அதுதான் உங்க உண்மையாகுது.
அப்போது இப்போதே என்கிட்ட இருக்கிற மாதிரி எப்படி ஃபீல் பண்றது? அது கஷ்டமாச்சே.
அதுதான் பிராக்டிஸ். உங்க பணம் ஆற்றல் வடிவத்துல உங்களுடையது, அது இப்போதே உங்களுடையதுங்கிற உண்மைய ஆழமா உணர முயற்சி செய்யணும். உங்க கற்பனையில, உங்க உணர்வுல அது உங்ககிட்ட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும். கடிகாரத்தையும் காலண்டரையும் மனசால தாண்டி அந்த ஆற்றல் இருப்ப உணரும்போது நீங்க பணத்தை ஈர்க்கிற ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்டுக்கு வரீங்க. அந்த மனநிலைக்கு வர்றதுதான் முக்கியம்.
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, அடுத்த கேள்வி. நிறைய பணம் வேணும்னு நினைக்கிறோம். ஆனா சில சமயம் ஒரு மாதிரி தப்பா தோணுமே, எனக்கு இவ்வளவு பணம் தேவையா, இது மத்தவங்க வாய்ப்பை பறிக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு. நாலாவது ரகசியம் இதைத்தான் சொல்லுது. அதை வைத்திருப்பது உங்களுக்கு சரியானது. இது எப்படி சரி?
ஆமா, இது நிறைய பேர்கிட்ட இருக்கிற ஒரு தப்பான நம்பிக்கை. அதாவது உலகத்துல இருக்கிற செல்வம் ஒரு கேக் மாதிரி, நான் பெருசா எடுத்தா மத்தவங்களுக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும்னு நினைக்கிறது. ஆனா ஆசிரியர் சொல்றது என்னன்னா, பணம் அப்படி ஒரு அளவான பொருள் இல்ல. அது ஒரு ஐடியா, ஒரு பரிமாற்ற கருவி. இப்போ பணம் எப்படி உருவாகுது? கம்ப்யூட்டர்ல நம்பரா தட்டுறாங்க, இல்ல பிரிண்ட் பண்றாங்க. அதோட அளவுங்கிறது சொல்லப்போனா ஒரு எல்லையே இல்லாத மாதிரி.
ஓஹோ.
நீங்க நிறைய பணம் வச்சிருக்கிறதுனால இன்னொருத்தர் ஏழை ஆயிட மாட்டார். உண்மையில நீங்க பணத்தை நல்லா பயன்படுத்தினா, செலவு செஞ்சா, முதலீடு செஞ்சா, தானம் செஞ்சா, அது பொருளாதாரத்துல சுத்தி மத்தவங்களுக்கு வேலை வாய்ப்பையும் வருமானத்தையும் கொடுக்குது. நீங்க குறைவா வச்சிருக்கிறதுனால யாருக்கும் எந்த உதவியும் இல்ல. ஆனா நீங்க நிறைய வச்சு அத நல்ல வழியில பயன்படுத்தும் போது நிறைய பேருக்கு உதவ முடியும். அதனால நீங்க வசதியா இருக்கிறது சரிதான், அது யார்ட்டேந்தும் பறிக்கிறது இல்ல.
சரி, பணக்காரனா இருக்கிறது தப்பு இல்லைன்னு புரிஞ்சிருச்சு. ஆனா அடுத்த தடை ஒண்ணு வருமே, நான் இதுக்கு தகுதியானவன் தானாங்கிற கேள்வி. அஞ்சாவது ரகசியம் இத நேரா கேக்குது. அதை வைத்திருக்க நீங்கள் தகுதியானவர். இந்த தகுதியின்மை உணர்வு அது எங்கிருந்து வருது? எப்படி இதை தாண்டி வர்றது?
இந்த தகுதியின்மை உணர்வு இது நிறைய பேருக்கு ஆழமா இருக்கும். சின்ன வயசுல யாராவது திட்டிருப்பாங்க, இல்ல நாமளே தப்பு பண்ணிருப்போம், தோல்வி அடைஞ்சிருப்போம். நான் பாவி, எனக்கு திறமை இல்ல, எனக்கு நல்லது நடக்காது, இந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கே தெரியாம இந்த உணர்வை வளர்த்துடும். ஆனா ஆசிரியர் நம்ம வேற மாதிரி பார்க்க சொல்றார். நாம வெறும் தப்பு பண்ற, குறை இருக்கிற இந்த உடம்பு மட்டும் இல்ல, நாம அடிப்படையில ஆன்மீகமானவங்க. நமக்குள்ள ஒரு தெய்வீக அம்சம் இருக்கு. நம்ம உண்மையான சாரம், நம்ம ட்ரூ எசென்ஸ், அது குறையே இல்லாதது, முழுமையானது, நிரந்தரமானது. நாம செய்யற தப்புகள் நம்ம அடையாளம் இல்ல, அது நாம கத்துக்கிட்ட பாடம். You are not your mistakes, you are your perfection ஆசிரியர் சொல்றார். நீங்க செஞ்ச தப்ப வச்சு உங்களை எடை போடாதீங்க. உங்க உண்மையான முழுமையான இயல்ப உணருங்க. அந்த உண்மையான நீங்க உங்க முழு திறமைய வெளிப்படுத்தவும் நல்லா வாழவும் தகுதியானவர். பணம் அதுக்கு ஒரு கருவி, அவ்வளவுதான். அத வச்சுக்க நீங்க 100% தகுதியானவர்.
வாவ், இது நிஜமாவே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. நான் என் தவறுகள் இல்ல, என் பரிபூரணம். சரி, இது இன்னும் டீப்பா போகுது. ஆறாவது ரகசியம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க விரும்புற பணத்தை உண்மையில நீங்க விரும்புறதை விட உங்களுக்கே தெரியாத உங்களோட ஒரு உயர்ந்த பகுதி, உங்க ஹையர் செல்ஃப் தான் உங்க மூலமா விரும்புதாம். இது எப்படி?
ஆசிரியர் நம்ம கிட்ட ரெண்டு நான் இருக்கிறதா சொல்றார். ஒன்னு நம்ம பொய் நான், ஃபால்ஸ் செல்ஃப். இது நம்ம உடம்பு, நம்ம ஈகோ, நம்ம பயம், சந்தேகம் எல்லாம் சேர்ந்தது. இது தற்காலிகமானது, குறை உள்ளது. இன்னொன்னு நம்ம உண்மை நான், ட்ரூ செல்ஃப். இது நம்ம ஆன்மீக சாரம், நிரந்தரமானது, குறையே இல்லாதது, அன்பு, ஞானம் நிறைஞ்சது.
சரி.
நல்ல மனுஷங்க கிட்ட இந்த உண்மை நானோட தாக்கம் அதிகமா இருக்கும். அந்த உண்மை நான் நீங்க ஆன்மீகமாவும் சரி, இந்த உலக வாழ்க்கையிலயும் சரி முழுசா வளரணும், உங்களை நல்லா வெளிப்படுத்தணும்னு நினைக்கும். அதுக்கு என்ன தேவைன்னு அதுக்கு தெரியும். பல சமயம் நம்ம இப்போ இருக்கிற நிலைமைய தாண்டி வளர, நம்ம திறமைகளை முழுசா பயன்படுத்த, இல்ல மத்தவங்களுக்கு உதவ நமக்கு அதிகமா ரீசோர்ஸ் தேவைப்படலாம். அதுல பணமும் ஒண்ணு. அதனால நீங்க ஒரு நல்ல நோக்கத்தோட பணத்தை விரும்புனா, உதாரணமா உங்க குடும்பத்துக்கு உதவ, சமூகத்துக்கு நல்லது செய்ய, உங்க திறமைய வளர்த்துக்க, அந்த ஆசை உண்மையில உங்க உண்மை நான் உங்களுக்காக விரும்புறதுதான். அது உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கூட்டிட்டு போக நினைக்குது.
அட, அப்போ என் பண ஆசை வெறும் சுயநலம் இல்லாம என் ஆன்மாவோட அழைப்பா கூட இருக்கலாம். இது யோசிக்க வைக்குது. சரி, இந்த ஆசை இருக்கு, பணம் வேணும். இப்போ என்ன பண்ணணும்? நிறைய பிளான் பண்ணணுமா? ஏழாவது ரகசியம் இதுக்கு ஒரு மாதிரி வேற பதில் சொல்லுதே. திட்டமிடுதலை விட உத்வேகம் சிறந்தது. Inspiration beats planning. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, நாம வழக்கமா ஒரு கோல் வச்சா ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன செய்யணும்னு பிளான் பண்ணுவோம். இது நம்ம கான்ஷியஸ் மைண்ட் செய்யற வேலை. ஆனா நம்ம கான்ஷியஸ் மைண்டுக்கு எல்லாம் தெரியாது. அதுக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்கு. சில சமயம் அது தப்பாவும் யோசிக்கும். ஆனா உத்வேகம்ங்கிறது நம்ம உண்மை நான் கிட்ட இருந்தோ இல்ல பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்தோ வர்றது.
திடீர்னு ஒரு ஐடியா வர்றது, ஒருத்தரை ஃபோன் பண்ணி பேசணும்னு தோன்றது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்த செய்யணும்னு ஒரு உள்ளுணர்வு சொல்றது, இதுதான் உத்வேகமான செயல், இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன். இது எப்பவுமே சரியா இருக்கும், நல்லதை கொண்டு வரும்னு ஆசிரியர் சொல்றாரு. உங்க பண ஆசை உங்க உண்மை நான்னால ஓகே பண்ணப்பட்டிருந்தா அதை அடையறதுக்கான வழிகள் உங்களுக்கு உத்வேகமா தோணும். அப்போ நீங்க செய்யற செயல் நேரடியா பணத்துக்கு போற மாதிரி தெரியலனாலும் அது சரியான வழியா இருக்கும். இது ஒரு பாய்மர கப்பல் மாதிரி. நீங்க எங்க போகணும்னு ஆசை முடிவு பண்றீங்க, ஆனா காத்து எந்த பக்கம் அடிக்குதோ உத்வேகம், அதுக்கேத்த மாதிரி பாய்மரத்தை திருப்பி பயணிக்கிறீங்க. பிளானை விட அந்த இன்ட்யூஷனை நம்புங்க.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் ரிஸ்கியா தெரியுதே. பிளான் பண்ணாம உள்ளுணர்வை நம்புறதா? சரி, அடுத்த ரகசியத்துக்கு போவோம். எட்டாவது, அதை வைத்திருக்கும் நபராக இருங்கள். Be a person who has it. இதுதான் ரொம்ப ட்ரிக்கியா தெரியுது. இல்லாத ஒன்ன எப்படி இருக்கிற மாதிரி நினைக்க முடியும்? இது சும்மா நடிக்கிற மாதிரி ஆகாதா?
இல்ல, இது நடிக்கிறது பத்தி இல்ல, இது இருக்கிறது பத்தி. ஆசிரியர் ஒரு மெட்டாபிசிக்கல் பிரின்சிபல் சொல்றார். நீங்க எதுவா இருக்கீங்களோ அதுவா தான் ஆவீங்க. இருத்தல் தான் பெறுதலுக்கு முன்னாடி வருது.
இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
உதாரணமா, நீங்க 1 கோடி ரூபாய் வச்சிருக்க ஆசைப்பட்டா, நீங்க இப்போதே உங்க மனசளவுல உணர்வளவுல 1 கோடி ரூபாய் வச்சிருக்கிற ஆளா இருக்கணும். அது எப்படி? அந்த பணம் இருந்தா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, எப்படி யோசிப்பீங்க, எப்படி நடந்துக்குவீங்க?
ஒருவேளை கொஞ்சம் தைரியமா இருப்பேன், பணத்தை பத்தின பயம் இருக்காது, தாராளமா செலவு செய்வேன், இல்ல கொடுப்பேன்.
கரெக்ட். அந்த உணர்வுகள், அந்த மனநிலை, அந்த நம்பிக்கை, இதெல்லாம் இப்பதே உங்க மனசுல வளர்க்க ஆரம்பிக்கணும். உங்க பேச்சுல, உங்க செயல்ல அந்த இருப்பு நிலைய காட்டணும். இது வெளிவேஷமா இல்லாம உள்ள இருந்து உண்மையா வரணும். அப்படி செய்யும்போது நீங்க விரும்புற அந்த நிலைமைக்கு ஏத்த மாதிரி உங்க எனர்ஜியும் உணர்வும் மாறும். இது கொஞ்சம் நுணுக்கமான விஷயம்தான், ஆனா பணத்தை ஈர்க்கறதுல இது ரொம்ப முக்கியம்னு சொல்றார் ஆசிரியர்.
ஆமா, இது நல்லா பிராக்டிஸ் பண்ண வேண்டிய ஒண்ணு மாதிரி தெரியுது. சரி, ஒன்பதாவது ரகசியம், பிரபஞ்சத்துடன் ஒத்துழையுங்கள். Cooperate with the universe. பிரபஞ்சம்னா ரொம்ப பெருசாச்சே, அதோட நான் எப்படி ஒத்துழைக்கிறது?
இதுக்கும் ஆசிரியர் ஒரு சிம்பிளான வழி சொல்றார். பிராக்டிக்கலா யோசிச்சா உங்க ஆழ் மனச பிரபஞ்சத்தோட ஒரு பிரதிநிதியா இல்ல பிரபஞ்சத்தோட நீங்க பேசுற ஒரு பாயிண்டா நினைச்சுக்கோங்க. உங்க ஆழ் மனச நீங்க சரியா வழி நடத்தினாலே போதும், பிரபஞ்சத்தோட படைப்பு சக்திகளோட நீங்க ஒத்துழைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அது எப்படி பண்றது?
அதுக்கு தான் சில மெட்டாபிசிக்கல் டெக்னிக்ஸ் இருக்கு. உறுதிமொழி, அதாவது பாசிட்டிவ் வாக்கியங்களை திரும்ப திரும்ப சொல்றது. உதாரணமா, நிறைய பணம் என்கிட்ட சுலபமா தொடர்ந்து வந்துட்டே இருக்கு அப்படின்னு.
காட்சிப்படுத்துதல். பணம் உங்ககிட்ட இருக்கிறத மனக்கண்ணுல பாக்குறது, அதோட வர்ற சந்தோஷத்தை உணர்றது. ஆசை, உங்க விருப்பத்தை தீவிரமா உணர்வோட வச்சுக்கிறது. நம்பிக்கை, இது கண்டிப்பா கிடைக்கும்னு உறுதியா நம்புறது. எதிர்பார்ப்பு, அது வரப்போகுதுன்னு நல்ல விதமா எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து உறுதியா பயன்படுத்தும் போது உங்க ஆழ்மனசு அந்த நிலைமையை ஈர்க்க ஆரம்பிக்கும். இது ஏதோ மேஜிக் இல்ல, மனசோட சக்திய பயன்படுத்துற ஒரு முறைன்னு சொல்றாரு. இதெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்தலைன்னா உங்க ஆழ்மனசு பழைய நெகட்டிவ் எண்ணங்களோடைய ஓடிட்டு பணவரவை தடுக்கும்.
அப்போ நம்ம ஆழ்மனசு சரியா ப்ரோக்ராம் பண்றது ரொம்ப முக்கியம். சரி, கடைசி ரகசியத்துக்கு வந்துட்டோம். 10வது, நல்லதை பரப்புங்கள். Spread the good around. இது எதை பத்தி?
இது கொடுக்கறது பத்தி. நீங்க தொடர்ந்து நல்லபடியா பணத்தை ஈர்க்கணும்னா உங்ககிட்ட வர்ற பணத்துல ஒரு பகுதிய மனசார மத்தவங்களுக்கு கொடுக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுக்கணும்.
நான் செலவு பண்றேனே, டாக்ஸ் கட்டுறனே, அது பத்தாதா?
அது வேற, இது வேற. செலவு பண்றதும் வரி கட்டுறதும் கடமை இல்லனா தேவை. இங்க ஆசிரியர் சொல்றது தானம், கொடை, டித்திங்னு சொல்லுவாங்க. அதாவது வர்றதுல 10ல ஒரு பங்கு கொடுக்கறது. அது ரொம்ப பவர்ஃபுல்லான பழக்கம்னு அவர் சொல்றார். ஆனா நீங்க உங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்த அளவு கொடுக்கலாம். முக்கியம் என்னன்னா தொடர்ந்து சந்தோஷமா நன்றியோட கொடுக்கணும்.
ஏன் கொடுக்கறது இவ்ளோ முக்கியம்?
கொடுக்கறது பணத்தை ஒரு ஆசீர்வாதமா வச்சிருக்கு. அது தேங்கி போய் நெகட்டிவா மாறாம பாத்துக்குது. இது பிரபஞ்சத்தோட இயல்போட உங்களை இணைக்குது. பிரபஞ்சம் எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா? நீங்க குடுக்கும்போது அந்த பிரபஞ்ச ஓட்டத்துல நீங்களும் இணையறீங்க. குடுக்கறவங்களுக்கு மேலும் கொடுக்கப்படுங்கிறது ஒரு மெட்டபிசிக்கல் விதி. அதனால சந்தோஷமா மனசார குடுங்க.
இந்த 10 ரகசியங்களும் ஒன்னோட ஒண்ணு எப்படி கனெக்ட் ஆயிருக்குன்னு பார்க்க முடியுது. இது வெறும் பணம் சம்பாதிக்கிற டெக்னிக்ஸ் இல்ல, இது வாழ்க்கைய பார்க்குற ஒரு முழு பிலாசபி மாதிரி இருக்கு. கஷ்டப்பட்டு உழைக்கிறது முக்கியம்தான். ஆனா அதையும் தாண்டி நம்ம மனநிலை, பிரபஞ்சத்தை பத்தின புரிதல், நம்ம யாருங்கிற உணர்வு, இதெல்லாம் எவ்வளோ பவர்ஃபுல்னு இந்த புத்தகம் சொல்லுது.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. ஆசிரியர் கடைசியா சொல்ற மாதிரி 4 விஷயம் முக்கியம். கத்துக்கோங்க, நம்புங்க, செயல்படுங்க, விடாமுயற்சியா இருங்க. இந்த நாளையும் செஞ்சா உங்களுக்கும் நீங்க நேசிக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைக்கிறதுல இருந்து எதுவும் உங்களை தடுக்க முடியாது. இந்த ரகசியங்கள் வெறும் தியரி இல்ல, இத நம்ம செயல்படுத்தணும்.
நிச்சயமா. இந்த 10 ரகசியங்களையும் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க நினைக்கிறத விட உங்களுக்குள்ள நிறைய சக்தி இருக்குன்னு உணர்ந்திருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த 10 ரகசியத்துல இன்னைக்கே உங்களை ரொம்ப யோசிக்க வச்சது எது? அந்த ஒரே ஒரு ரகசியத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு பணத்தை பத்தின உங்க டெய்லி எண்ணத்திலையும் உணர்வுலையும் ஒரு சின்ன ஆனா உறுதியான மாற்றத்தை இன்னைக்கே செஞ்சு பார்த்தா அதோட விளைவு எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. எந்த ரகசியம் உங்க இப்போதைய நிலைமைக்கு ரொம்ப சரியா பொருந்துற மாதிரி தோணுது? யோசிச்சு பாருங்க. அடுத்த ஆழமான பார்வையில சந்திக்கலாம்.